கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சில நேரம் நம்ம கூட பிறந்தவங்க இல்லைன்னா நண்பர்கள் சில தவறுகளுக்காக ஏதாவது ஒரு தண்டனையை பெறுவாங்க. Sometimes our siblings or our friends may receive punishment because of the mistake they did. அப்படி அவங்க செய்த தப்பு மன்னிக்க கூடியது அப்படின்னா அவங்களுக்கு நம்ம பரிஞ்சு பேசணும். Suppose if the mistake they did is forgivable, we can recommend for them. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. எண்ணாகமம் பனிரெண்டு பதிமூணு. அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, என் தேவனே, அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான். Numbers twelve thirteen. So Moses cried unto the Lord, saying, Please heal her, O God, I pray. இந்த சூழ்நிலை என்னன்னா, தன்னுடைய சகோதரி தனக்கு விரோதமா பேசினதுனால கடவுளால ஒரு தண்டனையை பெறா. The situation in this verse is, since Moses' sister said something about Moses, she gets a punishment from God. அதனால மோசே கடவுள்கிட்ட போய் அவளுக்காக ஜெபம் பண்றாரு. So Moses goes to God and prays for her. ஒரு குட்டி பொண்ணும் அவளுடைய தம்பியும் வீட்டில் விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் எடுக்கக்கூடாது அப்படின்னு அம்மா சொல்லி வச்சுட்டு போன பண்டத்தை எடுத்து அந்த குட்டி பையன் சாப்பிட்டுறான். Once a little girl and her brother were playing in their house, and the little boy took a snack that his mother had said not to touch. அவன் அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க அம்மா வந்து கேட்கும் போது என்ன தெரியுமா சொன்னான்? After he ate it, when his mother asked, he said, நான் சாப்பிடல, அக்கா தான் இதை சாப்பிட்டுட்டா அப்படின்னு. He said, I did not eat, only sister ate it. கொஞ்ச நேரத்தில் அம்மா உண்மையை கண்டுபிடிச்சிடுறாங்க. Mother found the mistake very soon. அதனால அவங்க பொய் சொன்னதுக்காகவும் கீழ்ப்படியாததுக்காகவும் அந்த தம்பியை வீட்டை விட்டு வெளியே நிற்க வச்சிடுறாங்க. The mother found the truth after some time. She made her son stand outside the house for saying lies and also for disobeying. அன்னைக்கு இரவு சாப்பிட உட்காரும் போது அந்த அக்கா அழுதுகிட்டே சாப்பிட மறுத்துறா. That night while having dinner, the sister was crying and she refused to eat. அம்மா என்னன்னு கேட்கும்போது, தம்பியை எனக்காக மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு கேட்டா. When the mother asked what happened, She said, "Forgive brother for my sake." அந்த அப்பாவும் அம்மாவும் அக்கா தம்பி மேலே வச்சிருக்க பாசத்தை பார்த்து அவனை மன்னிச்சிட்டாங்க. The parents saw the love of the sister for her brother and they forgave him. We should also recommend for others when they are punished and help them when they are in trouble. நம்மளும் மற்றவங்க பிரச்சனையில் இருக்கும்போது உதவி செய்யணும். அதே மாதிரி அவங்கள ஒரு தண்டனையிலேருந்து விடுவிக்க கூடும்னா விடுவிக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.